கொடுத்துருக்காங்க. இப்போ ப்ரெஸ்ஸில் உள்ளவங்க 110 பேர் கொடுத்துருக்காங்க. இங்கிட்டு வந்து நம்ம ஒரு 9 ஏக்கர் போட்டிருக்காங்கல்ல பள்ளிவாசல் பின்புறம், அங்கே வந்து 110 பேருக்கு கொடுத்துருக்காங்க. நடுக்காட்டான்னு சொல்லி சலவை தொழிலாளி கொடுத்துருக்குறாங்க. இந்த பக்கத்தில் வந்து 2019ல் கொடுத்துருக்குறாங்க. எல்லா மக்களும் கலந்து கொடுத்துருக்குறாங்க. திமுக பிரமுகர்கள் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி உள்ள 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 எல்லா ஜாதிகளும் கலந்து கொடுத்துருக்குறாங்க. எங்கள் மக்கள் நாங்கள் ரோட்டில் ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணி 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 சலிச்சு போய் எது யாருன்னா இப்போ 2023 ரோடு
ஒரு பக்கமா போய்
2019, 2015லேருந்து 2019
சரிங்களா? இந்த இடத்துக்கு வந்து வழக்கு போட்டிருக்காப்புல காதை
வழக்கு
போட்டிருக்காரு. எப்படின்னா யாருக்கும் சரியான முறையில் யாருக்கு வந்து
இப்போ வழக்கு போட்டது அந்த இடத்துக்கு யார் தாய் உள்ளே போகிறாங்களா?
இல்லை. ஆமா, உள்ள போய் இடத்த கிளீன் பண்ணாலதான் பிரச்சனை.
உள்ள போய் 40 பிளாட் போட்டிருக்காங்க சார்.
இப்போ 40 பிளாட் கிளீன் பண்ணிருக்காங்க.
கல்லை புடுங்க போனாங்க, நாங்கள் ஸ்டாப் பண்ணி நிப்பாட்டி இருக்கோம். நம்ம உயர்நீதிமன்றம் போயிருக்கிறோம், நாங்கள் பேசிக்கிறோம், அதிகாரிட்டு பேசியிருக்கோம்.
இப்போ கல்லை ஊண்டி,
எங்களுடைய இடத்துல கல்லை ஊண்டக்கூடாதுல்ல.
அதாவது கல்லை ஊண்டினால தான் இப்போ மக்கள் திரண்டிருக்காங்க. இப்போ எப்படின்னா
சார் பேச போட்டா காட்டுங்க பார்க்கல.
யார் யார் சார்?
யாரு?
எல்கேபி நகர் டிஎம்கே கண்ணன் அவர் இருந்தார் ஸ்பாட்டில். சந்தானம்னு ஒரு நபர் இருந்தார் எல்கேபி நகரில். இவன் பூரா திமுக பொறுப்பாளர். இன்னொன்று வந்து இந்த பார்வையற்றக்கான தைப்பூசம்னு ஒருத்தர் இருந்தார். 3 நபர்கள் தான் காலைல இருந்தாங்க. நாங்கள் உள்ளே போவோமே அவங்களாம் ஓட்டிட்டாங்க. ஸ்பாட்டில் இல்லை. கல்லுக்கெல்லாம் காசு எண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க.
அது வந்து இந்த மக்களுக்கு வந்து சரியான முறையில் வந்து இடம் போய் சேரல.
இது பூரா
அதாவது 120 பட்டாவா
115 180 கொடுத்துருக்காங்க முதல்ல.
180 பேருக்கு கொடுத்துருக்காங்க. 180 பேர்த்துல வந்து மிச்சம் அதுல இருந்து பாக்கி தான் அவங்க. உங்களுக்கு வந்து இடம் அதாவது பட்டா கொடுத்த மாதிரி கணக்கு காமிச்சிட்டு இதில் பாதி பேர் கணக்கும் காமிச்சிருக்காங்க பட்டா கொடுத்த மாதிரி.
முன்னாடி விடுங்கப்பா, முக்கியமான ஆளுகளை அவங்க பேசுவாங்கப்பா.
இந்த நிலையில வந்து
கஷ்டப்படுற உண்மையான கஷ்டப்படுறது ஃபக்கீர்மார்கள். இவங்க பூரா ஃபக்கீர்மார்கள். ஃபக்கீர்மார்கள் கொடுத்த இடத்த வந்து பள்ளிவாசலை ஒட்டி தர்காவை ஒட்டி கொடுத்த இடத்த வந்து நிறைய பேர் ஆக்குபை பண்ணியிருக்காங்க. அவங்க இஷ்டத்துக்கு பிடிச்சிக்கிட்டாங்க. அவங்க பட்டா வந்து இன்னொரு பேரில் வாங்கி இன்னொரு பேர் விற்றுட்டாங்க. இப்போ அதெல்லாம் கேட்கறதுக்காக நான் வரல. இப்போ அதெல்லாம் போனது போட்டுன்னு சொல்லி விவோட்ட நாங்கள் பேசும்போது இருக்க இடத்த விட்டுருங்க, இனி இடங்கள் இருந்தால் நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. சார் இருக்க இடத்தையாவது கொடுங்கன்னு சொல்லி நாங்கள் கேட்டோம். ஏன்னா இப்போ கேட்கும் போது இடமே சுத்தமாக இல்லைன்னாங்க. நாங்கள் ஒரு சென்ட் ஒரு இடம் கேட்குறோம், ஒரு பிளாட் கேட்குறோம், அது கூட இங்கே இடம் இல்லை, நான் தேடிக்கிட்டு இருக்கோன்னு விவோ சொல்கிறாப்புல. இப்போ விவோ சொல்லிட்டு இப்போ எத்தனை பிளாட்டை எப்படி ஊன்னாங்க? 40 பிளாட்டை.
40 plot sir.
40 பிளாட்டை எங்கே இப்போ எத்தனை பேருக்கு இடம் எப்படி கிடச்சிச்சு? அப்போ வந்து பணக்காரங்களுக்கும் காசு கொடுக்குறவங்க மட்டும்தான் விவோ வேலை பார்க்குறாரா? அதிகாரம் வேலை பார்க்குதா? ஏழை பாவப்பட்ட மக்களுக்கு ஏழை மக்களுக்கு இங்கே அதிகாரம் வேலை பார்க்காதா? இப்போ இன்றைக்கே வந்து இவங்களுக்கு இந்த எல்லா மக்களுக்குமே இங்கே இந்த இடத்த காட்டுங்க, அந்த இடத்த காட்டுங்க.
கொஞ்சம் சர்வேலே கண்ணு.
இடம் இருக்குது. எப்படி இந்த கல்லை ஊண்டினாங்களோ தாராளமாக ஊண்டிக்கிட்டோம். எப்படி அவங்க ஊண்டினாங்களோ அது போல் இந்த பொதுமக்களுக்கு இந்த இடத்த கல்லை ஊண்டி இந்த இடத்த வந்து ஆமாம் வாங்க.
லைவ் ஓடுது.
அது போல் இவங்க கல்லை ஊண்டினவங்க பார்வையற்றோன்றாங்க. இப்போ நான் பேசணும், கல்லை பேசும்போது பார்வையற்றவங்க 4 பேருமே ஒரு சாட்டை இது பண்ணுறவங்க குறி சொல்கிறவங்களுக்கு ஒரு ஆளும் சேர்த்து மொத்தம் 5 பேர்த்துக்கு நாங்கள் உடைக்கிறோம்னு சொல்லி காலைல தகவல் சொன்னாங்க.
5 பேர் தான்.
ரைட்டு, எடுத்துக்கோங்க. ஏன்னா அவங்கள நாங்கள் உள்ளே வரல. நீங்கள் பட்டா கொடுத்துட்டீங்க, பட்டா வாங்கிட்டீங்க, அவங்க நீங்கள் எடுத்து தாராளமாக எடுத்துக்கோங்க. நீங்கள் பிரித்த இடத்தையோ நீங்கள் க்ளீன் பண்ண இடத்தையோ நீங்கள் வச்சுக்கோங்க.
இப்போ 35 பேர் யார் மிச்ச யார் யாருன்னு அதிகாரி கொடுக்கணும்.
இது போல் வந்து இதை 35 பேர் யாருன்ற டீட்டெயில்ஸ் எனக்கு கொடுங்க. நான் இப்போ அந்த பார்வையற்றவே நாங்கள் பார்வையிடுவோம். நாங்கள் இப்போ இந்த இடத்துல உட்கார விட மாட்டோம். சரியா? இனி யாருமே வந்து நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு இங்கே ஆள் கிடையாது. சரியா? இன்றைக்கி வந்து அதே மாதிரி இங்கே இருக்க பொதுமக்களுமே வந்து இது உரிய இடங்களுக்கு விற்கிறதுக்காக இந்த இடத்த வாங்கலை, அவங்க சுயமாக தங்குறதுக்காக அந்த இடத்த வாங்குறாங்க.
வீடு தங்குறதுக்கு வீடு இல்லாமல் இருக்காங்க,
சரியா? இது வாக்குறுதி நாங்கள் கொடுக்குறோம். அந்த இடத்துல எல்லாமே வீடு வாசல் இல்லாமல் இது இல்லாமல் இப்போ வாடகைக்கு இருக்காங்க.
வாடகைக்கு இருக்காங்க, கஷ்டப்படுறாங்க,
என்ன ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க, ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்காங்க. ஒரு நாள் சாப்பாட்டுக்கே ரொம்ப வழி இல்லாமல் ரொம்ப சிரமப்படுறாங்க.
வாடகை கொடுக்குறதா
அந்த சூழ்நிலையில் இந்த ஒட்டுமொத்த இடத்துக்குமே இனி இந்த இடம் இருக்குது. இந்த இடத்துக்கு இத்தனை மக்கள் 110 பேர், மொத்தம் 115 பேர் இருக்காங்க இங்கே.
115 பேர் சமூக ஆர்வலர்
இவர் காதர்கனி சமூக காதர்கனி அவர் வந்து ஒரு 50 பட்டாவும், மாமா அவருங்க
இந்த இருக்காரு.
குருசாமி.
குருசாமி மாமா அவர்களும் ஒரு 60 பேர்த்துக்கு சேர்த்து மொத்தம் கிட்டத்தட்ட 110 பேர்த்துக்கு கிட்டக்க இங்கே வந்து பொதுமக்களோட பயனாளர் பட்டியலை எடுத்து வச்சுருக்காங்க. இந்த பயனாளர் பட்டியலுக்கு எல்லா பேர்த்துக்குமே இன்றைக்கி வந்து இந்த இடத்த க்ளீன் பண்ணி எனக்கு வந்து மக்களுக்கு இட வசதி பண்ணி ஆகணும், பயணம் கொடுத்தே ஆகணுன்ட்டு தென்னிந்திய இஸ்லாமிய மக்கள் கட்சி சார்பாகவும் பொதுமக்களின் சார்பாகவும் நான் இங்கே கருத்து தெரிவிக்கிறேன். நன்றி.
நன்றி.
இருக்கோம் சாமி.
இவர்கிட்ட சொல்லுங்கள், அப்படியே திருப்பி சொல்லுங்கள்.
இல்லை இல்லை, சும்மா பேசுங்க பேசுங்க, நீங்கள் பேசுங்க. இதுவும் வைரல் ஆகும்.
சாமி நீங்கள் நல்லா இருப்பீங்க, கோடி கோடியாக வாழ்வீங்க.
வீடியோ
எனக்கு ஒரு தலையை கொடுங்க.
வீடியோ நல்லா இருக்கு.
நான் செத்தவனமாக அலையிறேன். நான் தெருவில் இருந்தாப்புல இருக்க இந்த வாடகைக்கு இருக்க இந்த ராணி வீட்டில், இந்த லைலா கடை ராணி வீட்டில் வாடகைக்கு இருக்கேன் சாமி. இங்கே பாருங்க, குடிசையில் தான் இருக்க, ஒரு மரம் இல்லை, ஒன்றும் இல்லை. அதுக்கு 2000 வாடகை கொடுத்துட்டு உக்காந்து கொடுக்க முடியலை. ஒரு கொடியார் நான் வச்சுட்டு என் பிள்ளை தவிக்கிறேன். ஏன் பழனியம்மா வா வா, வீடியோ எடுக்கிறாரு வா. ஏன் சாமி நல்லா இருக்கங்க, கோடி கோடியாக வாழ்வீங்க நீங்கள். நானும் 3 தலைமுறையாச்சும் ஒரு சொந்த வீட்டில் இல்லை சாமி இது வரைக்கும்.
கொடுங்க.
தவியா தவிக்கிறேன்.
நிலம் போய் சேரவில்லை. இதுதான் உண்மையாக அந்த பாதிக்கப்பட்டவங்க தான் இருக்காங்க.
இந்த இருக்க நான் காலையில் பார்த்துக்கங்க.
எத்தனையோ பேர் பேசி அனுப்பி விட்டுருக்கோம். இது போல் பல மக்களுக்கு வந்து இங்கே வந்து உரிய மக்களுக்கு உண்மையாகவே இங்கே இருக்கக்கூடிய குடிமக்களுக்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் இங்கே இடம் கிடைக்கல.
எங்கேயும் இடம் வாங்கலை, கொடுக்கல கொடுக்கல. ஆமாம், நீங்கள் இராணுவம் கொண்டாந்து இராணுவம் கூட கொண்டாந்து இறக்குங்க.
இடம் இல்லை, இடம் கிடைக்கல. ஆனால் இவங்க பேரில் பட்டா மட்டும் கொடுத்துருக்காங்க.
நான் உங்களுக்கு
இவங்க பலன் பெற்றுட்டாங்கன்னு சொல்லி இவங்க பேரில் வந்து பட்டா கிடைச்சிருக்கு. சரிங்களா? பட்டா கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு பேர்லேயுமே. ஆனால் நிலம் கொடுக்கல.
கொடுக்கல. உங்களுக்கு யாருக்கும்
இவங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஏமாற்றப்பட்டிருக்காங்க. இங்கே உள்ள மக்கள் பாதி பேர் ஏமாற்றப்பட்டிருக்காங்க.
ஆமாம்
அதுக்கு அரசு உரிய நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு என்னன்ற அதிகாரிகள் வந்து நிற்கணும், அதிகாரி பணி கொடுக்கணும் தான் எங்கள் கோரிக்கை வைக்கிறோம் இந்த இடத்துல.
அதிகாரியே அந்த அந்த ஐயா கேட்கணும்.
நன்றி, வணக்கம்.
அவன் விருப்பப்பட்டவங்களுக்கு தான் கொடுப்பான்.
தான் கிடைக்குது, இல்லாதவங்களுக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது.
இதுமா இதுமா இங்க பாருங்க.
ஆமாம்.
சிடிபியில்
இது வாங்க, இது வாங்க, இங்க வாங்க.
இல்லாதவங்க.
ஒரே ஒரு நபர் தான் இது. வந்து 10 நபருக்கு சீட்டு கிடையாது. நீங்க கிட்ட வாங்க.
ராணியை நல்லா கோடி கோடியா வாழு.
இந்த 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 படிவம் இந்த படிவம் வந்து புகார் படிவம் கொடுத்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
இந்த பிள்ளைய
கொடுத்ததுக்காக புகார் படிவம். இது வந்து ஒரு குடும்பத்தை சார்ந்த பதிவு. இது. இது வந்து 10 குடும்பமோ இந்த குடும்பம் கிடையாது. எத்தனை படிவம் ஒரு குடும்பம் எத்தனை படிவமாக கொடுப்பாங்க? அப்போ அரசு அதிகாரம் அது இங்கே வந்து என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? கலெக்டர் என்ன வேலை பார்க்குறாங்க? இங்கே தாசில்தார் என்ன வேலை பார்க்குறாங்க?
அவத்தையும் போயிட்டான். கலெக்டர் மாட்டேன் இதுக்கு நேரம்
தமிழ்நாடு அரசு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு?
நேரம் கலெக்டர் அம்மாக்கள் தக்காளிக்காம
என்ன ஏழை பாவப்பட்ட மக்களுக்கு ஓட்டு மட்டும் வேணும், உங்களுக்கு இது வேணாமா?
நாங்கள் நிறைய மனு கொடுத்தாலும் நீங்கள் போங்கம்மா தர்றோம் தர்றோம் தான் சொல்கிறாங்க.
இங்கே வாங்க, இங்கே பாருங்க, இங்கே வாங்க 2, இங்கே பாருங்க 3, இங்கே வாங்க 4, இங்கே வாங்க 5, இங்கே வாங்க 6.
ஆனால் தர மாட்டேன்றாங்க.
6 தடவை இந்த அம்மாவால் ஒரு 6 தடவை அலைய முடியுமா? கலெக்டர் ஆஃபீஸ் அதுக்கு இந்த அம்மா அலைய முடியுமா ஒரு
பாவம் பார்க்க மாட்டேங்கிறாங்களே,
எங்களுக்கு
நாளைக்கு?
என் பாவத்தை பார்க்க மாட்டேங்கிறாங்க.
அலைஞ்சா எங்களுக்கு 100 ரூபா 200 ரூபா
பார்க்க
இன்னைக்கு இந்த அம்மா ஒரு நாளைக்கு இங்கே, அது இங்கே கல்மேட்டில் கிட்டத்தட்ட வரணும்னா குறைந்தது வந்து ஒரு 7-8 கிலோமீட்டர் தள்ளி இங்கே வராங்க.
இல்லாமல் நாங்கள் வெளியே போக முடியல. நான்லாம் ஒரு குடியார ஆள்கிட்ட கடந்து கஷ்டப்பட்டு ஒரு வாடகை கூட கொடுக்க முடியாத நிலைமையில தான் நல்லா இருக்கேன்.
கலெக்டர் ஆஃபீஸ் தான் 7-8 கிலோமீட்டர் இருக்குது. ஏறணும்னா வண்டி வாடகைக்கு வந்து வந்தால் எவ்வளோ செலவாகும் உங்களுக்கு?
இல்லை, ரொம்ப ஏழ்மையில இருக்கேன்.
ஒரு நாள் கூலி, ஒரு நாள் தொழிலில் கூலியை விட்டுட்டு வாடகை
ஏழ்மைகள்.
நாங்கள் வந்து இருக்கப்பட்டு நாங்கள் வாங்கலை, இல்லாமல் தான் நாங்கள் கேட்குறோம்.
கொடுக்க வசதி இருங்கம்மா. வாடகை
அதாவது நம்ம கூட போராடினவங்க தான் இந்த சீலா அவங்க அக்காவுடைய தரப்புல உள்ளவங்க. இவங்க விஷயம் நம்மளை வச்சு நம்ம 2019 அன்னை சத்யா நகரில் வந்து ராணி டீ கடைக்கு அருகாமையில் இவங்க தரப்பு மக்கள்லாம் கூட்டம் வந்து தெருமுனை கூட்டம் மாமா குருசாமி மாமா தலைமையில் சீலா அக்கா முன்னிலையில் தெருமுனை கூட்டம் வந்து நடக்கப்பட்டது. அதில் வந்து நாங்கள் எல்லாம் சேர்ந்து தான் பண்ணணும். நாங்கள் போராட்டம் ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணி கலெக்டர் ஆஃபீஸை முற்றுகையிட்டு, தாசில்தார் ஆஃபீஸ் முற்றுகையிட்டு, விவோ ஆஃபீஸ் முற்றுகையிட்டு இறுதியாக தான் உயர்நீதிமன்றம் போயிருக்கோம்.
நீ தனி நில்லு பார்க்கட்டும்.
இந்த மாதிரி வந்து முறைகேடு நடந்திருக்கு, எங்கள் மக்களுக்கு கொடுங்க அப்படின்னு நம்ம கேள்வி கேட்குறோம்.
சும்மா வீடு இருக்கவங்க பூரா தூங்கி அலைகிறாங்க வீட்டுக்கு.
அதான் இருங்க இருங்க, அந்த மாதிரி நம்ம கொடுக்குறோம். ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ப்ரெஸ்ஸுக்காரங்களுக்கு 110 பேர் கொடுக்குறாங்க, செலவுக்காரங்க 110 பேருக்கு கொடுக்குறாங்க.
அப்படித்தான்.
அந்த மாதிரி உடனே போய் அதிகாரிகளை மிரட்டினா அவங்களுக்கு ஒரு 5 பட்டா கொடுத்து காம்ப்ரமைசேஷன் பண்ணிடுறாங்க.
அப்படிதான்.
அவங்க அவங்க பேரில் அவங்கவுங்களுக்கு இருந்தாங்க வாங்க இடத்த அளந்து தரோம்னு சொல்லி கொடுக்கணும்.
ஐயா உண்மையாகவே ஆய்வு பண்ணுங்க, ஆய்வு பண்ணுங்க.
அப்போ தான் அது நல்லா இருக்கும்.
உரிய இல்லைம்மா, அது உரிய மக்களுக்கு இங்கே கொடுங்க. நான் அவ்வளோதான், நாங்கள் எங்களோட கோரிக்கை அவ்வளோதான். இடத்த இருந்தால் கொடுங்க, நான் பட்டா தரேன்னு சொல்கிறாரு அவர். தானேப்பா சொன்னாங்க. சரிங்களா? இது மாதிரி எதுவும் விவோ நீங்கள் இடம் வந்து பிடிச்சி வச்சுருக்கீங்களா? இப்போ இந்த இத்தனை பேர்த்துக்குமே வந்து இப்போ இடம் வேணும்னு நம்ம கேட்டிருக்காங்க. இனி நாளைக்கு என்ன செய்ய போகிறோம், விவோ லீவு இன்னைக்கு நாளைக்கு காலைல விவோ நாங்கள் பார்க்குறோம். இன்றைக்கி இடத்த போட ஊண்டிடுவோம். நாளைக்கு பார்த்துட்டு இன்னைக்கு போட ஊண்டி விட்டுருவோம். நாளைக்கு என்னன்னா காலைல விவோ நாங்கள் போய் பார்த்துட்டு பேசிட்டு நாளைக்கு இந்த இடத்த போட ஊண்டி கல்லூரி இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் பஞ்சாயத்து பண்ண வரல, சரியா? நீங்கள் தாராளமாக ஊண்டிக்கிட்டோம் வச்சுக்கிட்டோம். அது போல் எங்களுக்கு இந்த இடத்துக்கு இங்கே பக்கத்தில் வந்து இந்த 40 பீப்புள் இருக்காங்க, சரியா? உங்களை சார்ந்த 40 பேர். ஆமாம், 115 பேர் நீங்கள் வரட்டுமா?
எங்கம்மா ஆள்? எங்கம்மா ஆள்? எங்கம்மா வர சொல்லுங்கம்மா, வர சொல்லுங்க.
உங்களோட மனு வாங்கணும் யாரு?
இங்க இந்தம்மா இங்க வரு.
ஆ சார், உங்க மனு வாங்கணும் யாரு? தாங்க சார்.
110.
தலைவரா ஜே, அவரை வச்சுன்னு பேசுங்க. அவரை வச்சுன்னு பேசுங்க. தனிப்பட்ட முறையில் பேசாதீங்க.
இப்ப சொல்றது இப்ப பேசுறது வந்து கனி தரப்பட்டவங்களுக்கு பேசுறோம். சரிங்களா? காதர் கனி தரப்படுறது பேசுறோம். அவங்களுக்கு முதல்ல பேசிட்டுனாக்கா அடுத்து உங்களை தரப்படுறது நாங்கள் தனியாக பேசுறோம். சரிங்களா? இதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இல்லை, அடுத்து விவசாய மாமா கூப்பிட்டு அவங்க தனியாக இப்போ காதர் கனி வச்சு தான் பேசுகிறோம். அதே மாதிரி குரு மாமா விவசாய மாமா தனியாக கூப்பிட்டு அவரையும் கூப்பிட்டு பேசுறோம். சரிங்களா? ஏன்னா இவங்க தனியாக போட்டிருக்காங்க, அவங்க தனியாக போட்டிருக்காங்க.
அப்பாஸ் பாய், அப்பாஸ் பாய்,
அது வழக்கு தனித்தனி வழக்கு. வழக்கு வந்து தனித்தனி வழக்கு. சரிங்களா? அதுக்காக தனித்தனியாக பேசுகிறோம்.
ஒரு கையிலலாம் பட்டா கொடுத்துட்டு ரிட்டர்ன் வாங்கி
எடுக்கிறாங்க பாருங்க சார், எடுக்கிறாரு.
சார் இங்க வாங்க.
மாத்துவாங்க கொள்வாங்க, அதுக்கு நம்ம இப்போ இங்க நடந்த
தனியாக போனால் தனியாக போனால் போட மாட்டாங்க. சரியா? ஏன்னா நாங்கள் வழக்கு போடுவோம். அதனால் நாங்கள் இங்கே வந்து எங்களை சார்ந்து நாங்கள் என்ஓசி கொடுத்தா மட்டும்தான் வழக்கு போடுவாங்க, பண்ணிட்டு இருப்பாங்க. சரியா? நீங்கள் தனி, ஏன்னா இது உங்கள் சம்மந்தம் தனிப்பட்ட முறை கிடையாது. உங்கள் இடம் இருக்குல்ல, சரியா? உங்களுக்கு பட்டா எல்லாத்துக்கும் கொடுக்கும்போது உங்களை சேர்த்து பட்டா நீங்கள் பிரிங்க சார், நீங்கள் தனியாக கட்டுங்க சார்.
சார் உங்களை சார் ஒரு நிமிஷம் சார், உங்கள்கிட்ட விவோ என்ன சொன்னாரோ சார்ட்ட சொல்லுங்கள் சார். வாங்க சார், எடுங்க சார். கரெக்டாக நடந்ததை சொல்லுங்கள் சார்.
கையெழுத்து போட முடியாது, கையெழுத்து போட முடியாது, நீங்கள் ஆதரக்கணின்றவங்க கேஸ் கொடுத்துருக்காங்க, அதனால் கையெழுத்து போட முடியாது அப்படின்னு மட்டும் சொன்னாங்க.
சவுண்டாக சொல்லுங்கள், கரெக்டாக சொல்லுங்கள், உண்மையை சொல்லுங்கள். உங்கள்கிட்ட அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கங்க, சவுண்டாக சொல்லுங்கள். என் ஃபோட்டோ காமிச்சாங்களா?
ஆமாம், அவங்க போட்டாங்க.
வேறு என்ன சொன்னாங்க விவோ உங்கள்கிட்ட?
ஆமாம், அவர் வந்து கேஸ் வாபஸ் வாங்க
எடுக்க தானே செய்கிறாங்க.
கேஸை
இந்த எடுக்கிறாங்க பாருங்க.
வாபஸ் வாங்க கையெழுத்து போட முடியாது அப்படின்னு ஒரு சொன்னாங்க.
ஆமாம், சவுண்டாக சொல்லுங்கள் சார். இந்த மாதிரி இவர் வந்து 3 நாளைக்கு முன்னாடி போயிருக்காங்க சார் விவோ ஆஃபீஸுக்கு போய். அதாவது மனை
சார், கேஸை வாபஸ் வாங்கினாதான் நாங்கள் கையெழுத்து போட்டு கொடுப்போம், எல்லாத்துக்குமே கொடுப்போம் இலவசம் அப்படின்னு சொல்கிறாங்க சார்.
இந்த மாதிரி மோடி திட்டத்துக்கு எழுதி போட்டேன் சார், இவர்கிட்ட வந்துருச்சுன்னு மட்டும் சொன்னாங்க. இவரை போய் என்ஓசி வாங்க போய் அங்கே விஓட்ட போய் கையெழுத்து போடுங்கன்னு கேட்டாங்க.
சான்சல் ஆகி வந்து சார் கையெழுத்து மனு சான்று கேட்டேன் சார்.
கையெழுத்து போட்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு மட்டும் இவர் சொல்லி அனுப்பிச்சார். அங்கே போய் கேட்டால் இவர் கேஸ் போட்டிருக்கிறாரு, 10 நாளாக ஒரே டார்ச்சர் கொடுக்குறாரு, அதனால கையெழுத்து போட மாட்டோம் அப்படின்னு மட்டும் அவர் சொல்லிட்டாரு.
கேஸை வாபஸ் வாங்கிட்டீங்க.
கேஸு வாபஸ் வாங்க சொல்ல சொல்கிறாங்க.
கையெழுத்து போட்டு தரேன்னு சொல்கிறாங்க.
அந்த பிள்ளைகிட்ட வாக்குமூலத்துக்கு
மனு சான்று வாங்க போனோம் சார். வீட்டு
இருங்க இருங்க, கேமரா ஆன் பண்ணிட்டு இருங்க.
ஓடிக்கிட்டு இருக்கு, பேசுமா.
இவங்க வந்து எங்கள் மனைவி தான் இவங்க.
ஓன் வீடு வாங்க சொன்னாங்க சார்.
கேளுங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்க.
கையெழுத்து போட்டு கொடுங்க இந்த மாதிரின்றதுக்கு, இந்த மாதிரி காதர் கனி வந்து வாபஸ் வாங்கினாதான் நாங்கள் கையெழுத்து போட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க சார். நாங்கள் எங்கே போய் கேட்குறோம் சார்? அவர்கிட்ட தானே நாங்கள் போய் கேட்க முடியும். அதுக்கு எங்களுக்கு கேட்டு கொடுங்க சார். என்னன்னு.
நாங்கள் மோடி திட்டத்துக்கு எழுதியிருக்கோம், நாங்கள் வந்துருச்சுன்னு மட்டும் சொல்கிறாங்க சார்.
சார் இது சம்மந்தமாக வந்து இவங்க 3 நாளைக்கு முன்னாடி போகிறாங்க. அதாவது 5ஆம் தேதி போகிறாங்க.
சார், இந்த மாதிரி வந்து 5ஆம் தேதி போகிறாங்க அவங்க. போய் வந்து இந்த மாதிரி நான் வந்து குடிசை மாற்று வாரியம் எனக்கு சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. மோடி ஸ்கீம்லேருந்து 2,10,000 ரூபா எங்களுக்கு சாங்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. மனை உரிமை சான்றிதழ் வந்து தாங்க அப்படின்னு சொல்லி இவரும் இவங்க மனைவி போயிருக்காங்க. இவங்க போனதுக்கு காதர்கனி பாபா வந்து ஹைகோர்ட்டில் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாரு. அவர் வாபஸ் வாங்கினாதான் நான் உங்களுக்கு வந்து என்ன செய்வேன், மனை உரிமை சான்றிதழ் என்ஓசி கொடுப்பேன்னு சொல்லி இவங்களை சொல்லி அனுப்பிட்டார். உயர்நீதிமன்றத்தை உத்தரவை வந்து sir Vivo sir Murugesh sir மதிக்கிறாரு, அதை வரவேற்கிறோம். இப்படி சொல்லிட்டு உள்ளக வரமாட்டேன், எதுவும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு 40 பேருக்கு யாரோ அளந்து கொடுத்துருக்காங்க. இது அதிகாரிகள் உடந்தையாக செய்கிறாங்களா, இல்லை கட்சி பிரமுகர்கள் செய்கிறாங்களா, லோக்கலில் உள்ள புரோக்கர்கள் செய்கிறாங்களா, எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, எங்கள் மக்களுக்கு தர வேண்டிய இடங்களை வந்து விரைவாக வந்து நீதிமன்றம் உத்தரவிட்டு எங்களுக்கு வாங்க சொன்ன மாதிரி நாங்கள் கேட்டுக்கிறோம். இதான் சார் பதிவு. ஓகேவா சார்? சார், அது போக வந்து இது வெறுமனே வந்து நாங்கள் வந்து புதுசாக வந்து நாங்கள் வந்து ஏற்கனவே வாங்கிட்டும் கேட்கல, ஏற்கனவே வாங்கி விற்பனை பண்ணி நாங்கள் கேட்கல சார். இந்த மாதிரி நாங்கள் வந்து கேட்கவே கிடையாது. நாங்கள் இந்த ஊரில் வந்து காலங்காலமாக பாரம்பரியமாக இந்த ஊரில் நாங்கள் குடியிருந்து வருகிறோம். நாங்கள் வந்து எங்கள் மக்களுக்கு ஏற்கனவே 115 பேருக்கு 2019 கலெக்டர் வீரராகவர் உத்தரவிட்டிருந்தார். அதனுடைய வீடியோ ஆதாரங்கள் எல்லாமே எங்கள் மொபைலில் இருக்குது. அதை நம்ம ஹைகோர்ட்லேயும் தாக்கல் பண்ணியிருக்கிறோம். அதாவது என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, கலெக்டர் வீரராகவர் வந்து எங்கள் மக்களுக்கு பூரா நாங்கள் தாயிராவோட போயிருந்தோம். நாங்கள் போய் இந்த மாதிரி வந்து இலவச வீட்டு மனை பட்டா கொடுங்கன்னு கேட்டோம். அப்போ எல்லா பேரும் வந்திருந்தாங்க, பேட்டி கொடுத்தாங்க. நாங்கள் எல்லாமே ஹைகோர்ட்டில் ஆவணமாக கொடுத்துருக்குறோம். 115 கொடுத்ததெல்லாம் எங்கள் மக்களுக்கு விடுபட்டு போச்சு. இதில் வந்து எல்லா பேருனா கட்சிக்காரவங்க, இந்த அமைப்பில் உள்ளவங்க எல்லா பேருமே உள்ளே வந்து எங்களுக்கு வாங்கிக்கிட்டாங்க. நம்ம அது ஒன்றும் சொல்லலை. எங்கள் விடுபட்ட மக்களுக்கு தான் நாங்கள் கேட்குறோம். இந்த நிலையில் இருக்கும் பொழுது நம்ம சிட்கோ இருக்குது பாருங்கள். சிட்கோ பக்கத்தில் வந்து ப்ரெஸ்ஸுக்காரவங்களுக்கு 110 பேருக்கு கொடுத்துருக்காங்க. இலவச வீட்டு மனை பட்டா அவங்களுக்கு கொடுக்குறாங்க. நம்ம இந்த சைடு எல்கேபி நகர் வந்து பள்ளிவாசல் பின்புறம் வந்து நடுக்காட்டான்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் வந்து, அதாவது சலவை தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு 110 பேருக்கு கொடுத்துருக்குறாங்க. அது போக வந்து இந்த பகுதியிலேயே 115 கொடுத்தது போக உள்ளக்க, அதாவது வந்து ஹைகோர்ட்டு வந்து ஏற்கனவே சொந்த வீட்டுக்காரவங்களை கேன்சல் பண்ணதை திரும்ப போட்டிருக்காங்க. அந்த பேச்சில் உள்ள அதாவது சில அமைப்புகளுடைய அதாவது பட்டா வாங்கி தரேன்னு சொல்லி எங்களுக்கு துரோகம் பண்ணவங்க அவங்களுக்கு 30 கொடுத்துருக்குறாங்க. ஆக மொத்தம் எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. எங்கள் மக்களை மட்டும் ஏன் புறக்கணிக்கிறாங்க தெரியலை. நாங்கள் முஸ்லீம்களுக்கு புறக்கணிக்கிறாங்களா, என்ன சொல்ல வராங்கன்னு எங்களுக்கு நீதிமன்றம் வந்து சொல்லணும், அதிகாரிகள் பதில் சொல்லணும். அதிகாரிகள் வந்து பதில் சொல்லி அதை எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுத்தாதான் நாங்கள் இங்கேருந்து கலைவோம் சார். அதை நான் இருங்கங்க, நாங்கள் இது வந்து நாங்கள் பதிவாக சொல்லிக்கிறோம். எங்கள் நான் வந்து சார் வந்திருக்கிறாங்க, இப்போ நான் மேலேருந்து பேசிக்கிறாங்க, என்கிட்ட பேசிக்கிருக்கிறாங்க. நாங்கள் எங்கள் நோக்கம் வந்து யாரையும் கெடுக்கணும், கொடுத்தப்பட்ட ரத்து பண்ணணுன்றதெல்லாம் கிடையாது. இப்படி கொடுக்குறாங்க, அங்கே 110, இங்கே 110, இங்கே 50 கொடுக்குற மக்களை கொடுக்குற போது எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்குறோம். என்ன இது வந்து என்ன இப்படி ஃபுல்லாக நத்தம்புறம் தான். நத்தம்புறம் என்பது வந்து உள்ளூருக்குள்ள குடியிருக்கிற மக்களுக்கு வழங்கக்கூடிய இடம் அரசாங்க கெஜெட்டில் இருக்கிறது. இது இவங்க என்ன செய்கிறாங்க, நாங்கள் விளையாட்டு மைதானத்துக்கு ஒதுக்கிட்டோம், நாங்கள் வந்து சிட்கோக்கு ஒதுக்கிட்டோம், நாங்கள் பத்திர ஆஃபீஸுக்கு ஒதுக்கிட்டோம், நாங்கள் இபி ஆஃபீஸுக்கு ஒதுக்கிட்டோம்னு சொல்கிறாங்க.
ஈவாரோ கையில் வச்சு
இப்படி சொன்ன அதிகாரிகள் இப்போ 40 பட்டம் அளந்து கொடுத்துக்கிறாங்க. இதை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களை வந்து அரசு அதிகாரிகள் பதில் சொல்லணும். பதில் சொன்னால் மட்டும்தான் இங்கேருந்து கலையுமே தவிர நான் கலைய மாட்டேன் சார். இதை வந்து நாங்கள் வந்து செய்தியாக உங்களுக்கு சொல்லிக்கிறோம்.
வீரராகவன் கலெக்டர்கிட்ட நாங்கள் போய் முறையிடும் போது யாருக்கும் நீங்கள் காசு கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி தான் 160 பட்டா கொடுத்தாங்க. நான் தான் வாங்கி பீர் முகமது என்பவர் கொடுத்துட்டேன். அந்த பீர் முகமது என்னுடைய பெரிய தந்தையுடைய மகன். இந்த அப்புராணிகள்கிட்ட அப்போ நான் கேட்குறேன் கலெக்டர் சார், நாங்கள் அன்னன்னைக்கு பொழப்பு போனால் சாப்பாடு எங்களுக்கு இப்போ நீங்கள் எழுதி கொடுத்துட்டீங்க, அங்கே போனோடனே 20,000 கூட 30,000 கூடன்னு கேட்குறேன். அப்படி நாங்கள் என்ன சார் செய்ய, நாங்கள் எங்கேயும் போகல, கலெக்டர்லேயே ஆஃபீஸ்லேயே உட்காந்துக்கிறோம் சார்னு நான் கேட்குறேன். அப்போ கலெக்டர் வீரராகவன் சொல்கிறாரு, யாருக்கு நீங்கள் 10 காசு தர வேணாம், அரசாங்கம் உங்கள் உங்கள் பேரில் கொடுத்துருக்கு பட்டா, அந்த பட்டாவுக்கு வரக்கூடிய ஆளுங்க சுத்தம் பண்ணுவாங்கல்ல, ஜேசிபிக்கு மட்டும் கொடுங்க, அரசு ஊழியர்களுக்கு யாரும் கொடுக்க வேணாம்னு சொல்லி தான் என் கையில் கொடுத்தாரு. நான் வாங்கி பீர் முகமது கையில் கொடுத்தேன். கடைசியில் கரெக்டாக எல்லா ஆளுகளுக்கும் போய் சேரல சார். அந்த பட்டாவை வச்சுக்கிட்டு சரிவாதையார் அவங்களை 3 வருஷம் 2 வருஷம் அலைய விட்டு உன் பேரில் வந்திருக்கு, ஆனால் நீ 30,000 கொடுத்தா தான் தருவேன்னு சொல்லி எங்களுடைய என்னை வளர்த்த எங்கள் மாஸ்டர் பிஆரி பாயுடைய அவங்க பொண்டாட்டிக்கு 30,000 ரூபா வார வட்டிக்கு வாங்கி அந்த பொம்பளை கொடுத்துட்டு அது கொடுக்க முடியாமல் என்னமோ இவன் சரிவாதிகாரம் பண்ண மாதிரி உங்களுக்கு பட்டா வரல, உன் காசை நீ வாங்கிக்கன்னு போலீஸ் மூலியமாக போய் கொடுத்துருக்கேன். இப்படி பெரிய அநியாயம் நடந்திருக்கு சார். இன்னும் ஒன்று என்னன்னா, கலெக்டர் வீரராகவன்ட்ட நாங்கள் பேசும்போது அவர் கேட்குறாரு, உங்களுக்கு 5000 பேத்துக்கு கூட நான் இடம் தாரேன், நாங்கள் கொடுக்குற இடத்துல நீங்கள் இருப்பீங்களான்னு கேட்குறாரு. அப்போ நாங்கள் சொல்கிறோம், இல்லைங்கய்யா, நாங்கள் ஏர்வாடியிலேருந்து மண் எடுத்துகிட்டு வந்து ஏர்வாடி பள்ளியாசலில் நாங்கள் ஒரு 4 ஏக்கர் பிடிச்சி வச்சுருக்கோம், அதிலே எங்களுக்கு ஏழைகளுக்கு வழங்குங்கன்னு நான் சொல்கிறேன். அதனுடைய சாட்சியாகத்தான் வீரராகவன் கையெழுத்து போட்டார். 165 பட்டாவை கையெழுத்து போட்டு இந்த 4 ஏக்கர்னா ஒரு ஏக்கர்னா 100 சென்ட், அப்போ 4 ஏக்கர்னா 400 சென்ட். இவங்க இப்போ டவுனில் உள்ள பிறக்கிற வச்சு இங்கே இருக்கிறவன் எல்லாருக்கும் சம்மந்தம் இருக்குது சார். ஊராட்சி மன்ற தலைவருக்கு சம்மந்தம் இருக்குது, ஊராட்சி மன்ற துணைத் தலைவருக்கு சம்மந்தம் இருக்குது, வார்டு மெம்பருக்கு சம்மந்தம் இருக்குது, எங்கள் சொந்த பந்தத்துக்கு முஸ்லீமில் 2 பேர் 3 பேர்த்துக்கு அக்குபரு கனாபுச்ச பீரு இவங்களுக்கு சம்மந்தம் இருக்குது. அப்போ நான் சொல்கிறேன் சார், நாங்கள் தர்கா இடம் கொடுக்குறீங்க, ஆனால் அந்த தர்காவுக்கு அந்த பள்ளியாசலுக்கு எங்களுக்கு நோம்பு கஞ்சி அத்தை விட்டுட்டு தானே சார் நீங்கள் அளப்பீங்கன்னு கேட்குறேன். அதுக்கு நாங்கள் அத்தை விட்டுட்டு தான் அளப்போம்னு சொல்லி தான் அத்தை விட்டுட்டு அளந்தாங்க. நாங்கள் அப்புறம் நீங்கள் படிப்பறிவு இல்லாதனால இங்கே பாருங்க, தர்காவை கூட கட்ட விடாமல் இவங்க எல்லாத்துலேயும் எழுதி கொடுத்துட்டாங்க சார். இந்த உயர்திரு காவல் அதிகாரியை நேற்று நாங்கள் ஸ்டேஷனுக்கு வந்தோம், ஹைகோர்ட் வரைக்கும்லாம் போனோம். எங்களுக்கு நீங்கள் கேட்டு கொடுங்க, எங்கள் மக்களுக்கு உண்மையிலே இடம் இல்லை, நாங்கள் டேப்பு பாடர்கள் ஏழைகள் மிஸ்கின்னு சொல்லித்தான் வீரராகவன் கொடுத்தாரு. இதை நீங்கள் கேட்டு கொடுக்கணும் சார்.
சார்ட்ட கேட்டுக்கோ, பேசிக்கோன்னு விட்டுட்டாங்க. இந்த இடத்த வாங்கி நம்பர்
இல்ல சார், இப்ப
அதான் சார், நான் கேட்டேன் சார். இல்ல, இருங்க இருங்கப்பா.
உன் இடத்துல நீ ஊன்றதை நான் தடுக்க முடியுமா?
ஏய் ஏய் இருங்க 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 சார்.
அப்புறம் என்ன, முதல்ல ரெவன்யூல சொல்லிட்டீங்க, அவர் முதல்ல செக் பண்ணட்டேன் யாரோட இடம் யார் பண்ணிருக்காங்கன்ட்டு.
இல்ல நான் எங்களுக்கு அது ப்ராப்ளம் இல்லை சார்.
புரியுதா? இப்ப உங்களுக்கு ஒரு இடம் ஒதுக்கி இருக்கு, நீங்க சுத்தம் பண்ணி கல் விடுறா தடுக்க கூடாதுலங்க.
எனக்கு அது ப்ராப்ளம் இல்லை. சார் என்ன சொல்றாங்க, இப்ப என்ன பண்ணாங்க, இடத்த கிளைம் பண்றாங்க. இடத்த கிளைம் பண்றது இவத்தனை பேர் மக்கள் நிக்கிறாங்க. இதுக்கு இடத்த வந்து சாரோட அனுமதியோட இடத்த கொடுத்துக்கோன்னு அவ்வளவுதான் விஷயம். வேற ஒண்ணும் கிடையாது. நீங்க விசாரிச்சு நீங்க பாத்துக்க. ஆமா, நீங்க அதுதான் கோரிக்கை சார். வேற ஒண்ணும் இல்ல.
பகுதியில இருக்கவங்க ஒரு
நீங்க பாத்து சொல்லுங்க.
மைக்ரேட் ஆகி வந்தவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு இடத்துல பட்டா கொடுத்ததா கொடுக்கலையான்றதை செக் பண்ணி சொல்லட்டும்.
மக்கள் வந்து தெரியாதா?
அந்த இடத்த வந்து இது அடுத்தடுத்து வந்து
சார் வந்து ஆய்வு பார்த்துட்டாங்க. ஆய்வு பார்த்துட்டாங்க. சார் வந்திருக்காங்க, பேசியிருக்காங்க. நாளைக்கு இதுக்குமே நடவடிக்கை எடுக்க சொல்லிட்டாங்க. ஏற்கனவே பட்டா இதுதான் கேட்டிருந்தது. ஏற்கனவே உங்க எல்லாத்துக்கும் பட்டா வந்தா அந்த லிஸ்ட் எடுத்து தரேன்னு சார் சொல்லிட்டாரு. சரிங்களா? லிஸ்ட் எடுக்கிறேன், இடம் இருக்காலும் அதையும் பார்க்கறேன்னு இருக்காங்க. பார்க்கறேன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? கொஞ்சம் அமைதியா இருங்க, நான் பார்த்துட்டு பேசுறேன். இப்ப கேட்கறது சார்
வீடு இல்லாதவங்களுக்கு பார்த்து வாடகை கொடுக்க எங்கள் ரசீது இல்லை, கரண்ட் பில் இல்லை, ஒன்றும் இல்லை. பார்த்து பார்த்து இல்லாதவங்களுக்கு கொடுக்க.
நிறைய பேர் வாடகை அதிகமாக இருக்கு.
டாக்குமெண்ட்டாவே ரெடி பண்ணி அவங்களோட
சீக்கிரம் வா, அவர் போறாரு.
தம்பி தள்ளுங்க.
கூட்டுக்குள்ள போய் நின்று சொல்லுல அப்படின்னு சொல்லுவோம். வந்துருச்சாங்க. இந்த பிள்ளைகளாம் வாடகைக்கு தான் செய்யுது. 3000 ரூபா வாடகை.
இருங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
அதுக்கெல்லாம் போய் சொல்ல, அதுகளுக்கெல்லாம் கொடுத்தா பரவாயில்ல. விசாரி இந்த மாதிரி பிள்ளைங்க எவ்வளோ பேர்
அவருக்கு
வந்துருச்சா? ஆனா கொடுக்கலையா, வீடு கொடுக்கலையா?
மாத்திட்டாங்க. எனக்கு வந்துருச்சுல, மாத்திட்டாங்க.
வந்துருச்சு, மாத்திட்டாங்க, அப்படியே மாத்திட்டாங்க. காசை கொடுப்போம், காசு கொடுப்போம்.
ஐயா இருங்கம்மா, இருங்கம்மா, இருங்கம்மா. காவல்துறை அதிகாரி, நேர்மையான அதிகாரி, தவறான அதிகாரி நல்லா தெரிஞ்சுக்கணும். நீங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் வாங்க. இன்னைக்கு எப்படின்னா அல்லாஹ் கிருபையில வந்து எல்லாத்துக்காகவும் கரெக்டான ஆட்கள் நிற்கிறாங்க. இங்கே பழசு போனது வந்தது உட்காந்து எல்லாம் விடுங்க. இனி வரக்கூடிய விஷயத்த என்னன்னு பாருங்க, சரிங்களா? ரொம்ப பொறுமையா இருங்க. இனி பாதிக்கப்பட்டீங்க, நடந்துருச்சு. ஒரே விஷயம் சார் அன்னைக்கே சொல்லிட்டாரு, நான் கிளம்பி அவ்வளோதான். அன்னைக்கு ஐயா பேசும்போது நீ கிளம்பி வாங்க சார் போகணும்னு கூட்டு வந்தேன். ஏன் கூட்டு வந்தேன்னா ஒரே வார்த்தை, நான் செஞ்சு தரேன்னு தான் சொன்னாங்க தவிர செய்ய மாட்டேன்னு சொல்லவே இல்லை. புரிஞ்சுங்களா? இன்ன வரைக்கும் நான் ஆஃபீஸில் பேசும்போது செஞ்சு தரேன்னு தான் சொன்னார். நீங்கள் பாதிப்பு செஞ்சு தரேன். அதுக்கு தான் நேற்று நான் அதுதான் அபிடேவிட் ரெடி பண்ணுவோம். அதுதான் நேற்று எங்கே உங்க ஆளுங்க யார் யார் இருக்காங்க? நேற்றே வந்து மாமா வச்சு தான் பேசினேன். எல்லாத்துக்கும் நேற்றே அபிடேவிட் ரெடி பண்ணுவோம். யார் யார் ப்ரூஃப் நேற்று ப்ரூஃப் இருக்காங்க நேற்று என்ன சொல்ல மாட்டேன், நேற்றே சொல்லிட்டேன். உங்க ப்ரூஃப் கொண்டு வாங்க, தனித்தனியாக மனுவை எழுதுவோம். தப்பான யாருமே சட்டத்துக்கு ரீதியாவோ சட்டத்துக்கு மீறியோ யாரும் செய்ய வேணாம். செய்ய வேண்டாம். முதல்ல அங்கே போய் அவங்க அதிகாரிகிட்ட போய் தனித்தனியாக அபிடேவிட் ரெடி பண்ணுவோம். எல்லா பேரும் ப்ரூஃபை கொண்டு போய் காவல்துறை காப்பியும் விஓ வந்து யூடியூட காப்பி கொடுத்து தாசில்தார் காப்பி கொடுக்க சொன்னோம். ரைட்டு, மனு கொடுத்துருவோம். ரைட்டு. இல்லை சார், இல்லை சார், இத்தனை பேர் இருக்காங்க உங்களுக்கு தெரியும்ல, அவ்வளோதான்.
ஏய் ஏங்கடா நீங்க என்னடா தள்ளியில விட்டுறாதீங்கடா பெரிய மனுஷன.
இருந்தவர் எங்களை ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு எங்களை
என்னடா சிரிப்பு உங்களுக்குலாம்? அங்க என்ன இது டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க பார்த்து பார்த்து.
அப்ப இல்ல வீரராகவன் சார், வீரராகவன் தலைவர்.
எல்லாம் நிறையா
கரெக்டா தான் இருக்காரு. உங்களுக்கு மேல
ஐயா.
அம்மா, போட்டிருக்கீங்களா?
உங்க பொண்ணுக்கு இங்க பாருங்க, இங்க பாருங்க, இருக்கு இருக்கு அப்பா, உங்க பொண்ணுக்கு தரல சொல்லியாச்சு, போங்க.
இருங்க மாமா, பொறுப்பு போட்டிருக்கீங்களா? போட்டிருக்கீங்களா? உங்க இருக்குல்ல இங்க இருந்தா வரும், இருந்தா கண்டிப்பா வரும்.
அதே நேரத்தில் யாரு பேர்லையும் சொத்து இருக்கக்கூடாது, எந்த வாகனங்களும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா ஆதார் கார்டை ஆதாருக்கு போட்டு தட்டினா வந்துடும். அது கவனம் பார்த்துக்கோங்க.
இல்ல இல்ல, அந்த குறைகள்லாம் வந்து கவர்மெண்ட் பாத்துக்கிறோம், நாங்க சொல்ல போறது கிடையாது. அதை ஏன் நீங்க சொல்றீங்க?
சரியா கொடுக்க சொல்லுவோம்.
உங்க ஆதார கார்டை தட்டினா இங்க வந்துட போகுது ஆன்லைனு.
வந்துடும். யார் சொத்து இருக்கு?
உங்களுக்கு பட்டா இருக்குன்னா இங்க பட்டா வந்துடும், ரிஜெக்ட் பண்ணப்படும். பட்டா இல்லாதவங்களுக்கு பட்டா கொடுக்கப்படும்.
சொத்து இருக்கிறவங்க யாருமே உட்காரல, சொத்து இல்லாதவங்க தான் உட்காந்துருக்காங்க.
சரியா? அது நாங்க சொல்லுவோம், நீங்க போய்
உங்களோட பொறுப்புலாம் இங்க பார்த்துருக்காங்கல்ல, அவங்க
இல்லை சைக்கிள் எடுத்து வீட்டுக்கு வீட்டில் வச்சுட்டு வா சைக்கிளை. நீ எதனாச்சும் நல்லா இருந்தேன்னா எதனாச்சும் கொண்டு போய் இது பண்ற.
பார்த்துருக்கீங்களா? நாளைக்கு விசாரிச்சுட்டாம்பாவா?
ஐயோ, அதை சரின்னு சொல்லுங்க.
விசாரிச்சதெல்லாம் இருக்குதம்பாவா? அது பழசு பாவா, போன செத்ததை தொலைஞ்சதெல்லாம் விடும்பாவா. அது மவுத்தாகி போச்சு. அது இனி புதுசாக நம்ம வந்து அதை தோண்ட போகிறோம், சரிங்களா? அது என்ன இருக்கு ஏதுக்குன்னு அதுக்கு வந்து ஆய்வு பண்ண போகிறோம். நாளைக்கு வந்து வர ஏன் இப்போ 8:10 எதுக்கு நாளைக்கு வர சொல்கிறாங்க? ஏன் நாளைக்கு வர சொல்கிறாங்க? நாளைக்கு வரதுக்கு இந்த ரெக்கார்டை வந்து எடுக்க போகிறோம். ரெக்கார்டை எடுத்துட்டு இத்தனை பேர்த்தோட ப்ரூஃப் யாரா வரல, இத்தனை பேர்த்து எல்லா ப்ரூஃபும் திரும்ப எங்களுக்கு வரும். நாளைக்கு அது சரியா இருக்கா இல்லையான்றத பேர் எல்லா பேருக்கும் ஒரு நோட்டில் எழுதுங்க, சரியா? இத்தனை பேர் நோட்டு யார் யாருக்கு வரல வரலன்றதை ஒரு நோட்டு வாங்கிட்டு வாங்க. நோட்டு வாங்கிட்டு வாங்க, ஒரு நோட்டு வாங்கிட்டு வாங்க.
சைக்கிள் அந்த கிடக்குடா, வீட்டில் வச்சுட்டாடா, ஓடுறா. வீட்டில் வச்சுட்டா என் கண்ணில் ஏதாச்சும் காமிச்சு உன்னை போட்டு அடிச்சு தொலைகிறேன்.
ஒரு நோட்டு வாங்கிட்டு வாங்க.
அப்படி சரியான அடிக்கிறாமா
பேர் அவங்க யார் பேர்
நெஞ்சிலையுமே என்ன சொல்றேன், அது வரத்துக்கு அதை கண்டா அப்படி அடிக்குது.
அஃபிடவிட் அடிக்கணும். அதுக்கு நாங்கள் ப்ரூஃப் பாய் காதர் பாயிண்ட் இருந்தால் வந்து நாங்கள் ப்ரூஃப் நாங்கள் எடுத்துருவோம்.
அகராதி.
இந்த பேர் உள்ளவங்களுக்கு இந்த ப்ரூஃப் கொடுங்கன்னு சொல்லி நாங்கள் தனியாக எடுத்து அதை வந்து நாங்கள் அஃபிடவிட் அடிக்கணும். அஃபிடவிட் அடித்து நாளைக்கு கொண்டு போய் இந்த பேரில் வந்து பட்டா இருக்கா இல்லையா அது முதல் நீங்கள் தெளிவு கொடுங்க எங்களுக்கு. இந்த அக்காவுக்கு பட்டா கொடுத்துருக்கலாம், இடம் வந்து கொடுக்காம இருந்திருக்கலாம், சரிங்களா? பட்டா வந்தும் கொடுக்காம இருந்திருக்கலாம், சில பேர்த்துக்கு பட்டாவே கொடுக்காம இருந்திருக்கலாம். இப்படி கலந்துருக்கும் அதில். இது வந்து எப்படின்னா பிரித்து நம்ம வந்து எப்படின்னா சிக்கி கிடக்கு, சிக்கலாக கிடக்கு. இந்த சிக்கலை எடுத்து அவங்க கையில் தெளிவாக கொடுத்தா மட்டும்தான் நம்மளுக்கு அது அவங்க பார்க்க முடியும். ஏன்னா எல்லாம் வந்து அவங்களே பார்த்து அவங்களே செஞ்சால் முடியாது, லேட்டாகும். இப்போ இந்த இதை நம்ம கிளியர் பண்ணிட்டு நல்லா யூவை பார்த்துட்டு எல்லாம் பக்கா பிரித்து நம்ம கொடுக்கும்போது இவங்களுக்கு சில பேருக்கு பட்டா எடுத்து லிஸ்ட்டு கொடுங்க அப்படின்னா அவங்க பட்டா பார்த்துருவாங்க, கணக்கு எடுத்துருவாங்க. இவ்வளோ பேருக்கு பட்டா வந்திருக்கு வரல அப்படின்ட்டு கணக்கு எடுத்துருவாங்க. எடுத்து அதை லிஸ்ட் நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. திரும்ப யாருக்கு புதுசாக வந்திருக்கோ அவங்களுக்கு உடனே போடுங்கன்னு நம்ம அது தனியாக அங்கே கூட கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் தாசில்தார்ட்ட. அது பண்ணி கொடுங்கன்ற உங்கள் ஃபார்ம் தனியாக போயிடும். இவங்களுக்கு ஏற்கனவே கொடுத்தவங்களுக்கு இடத்த கொடுங்கன்றது நம்ம அதை தனியாக போட்டுருவோம்.
நீங்கள் உங்கள் வில்லேஜுக்கு தானே போகிறீங்க, அங்கே ஸ்பாட்டுக்கு போவோம். இடம் எமர்ஜென்சி காட்டுங்க அப்படின்னா தான் நல்லா இருக்கும். எல்லா மக்களையும் கூட்டு போனோம்னா இப்போ
இல்லை கொண்டு போகணும்.
நிற்கிறாரு, நான் போகிறேனே, நீங்கள் வந்துடுங்க.
சரி, இல்லை உங்கள் எல்லாத்துக்கும் அங்கே போய் பார்த்து எல்லாம் பொதுமக்கள் நிப்பாட்டி தான் அங்கே பாட்டி இத்தனை பேருக்கு பட்டா எல்லாம் அப்போ
வந்து
என்ன சொல்கிறோமோ அதுக்கு முழு தெரிவிச்சுக்கோங்க. அதுவே சொல்லி பாருங்க. நீங்கள் வணங்கிக்கிட்டா போகணும், இதுதான் பாதுகாப்பு. போகணும் வரப்போ ஏதாவது பண்ணாங்கன்னாக்க நீங்கள் உடனே அந்த தகவல் இந்த மாதிரி நடந்துருக்கு, இந்த மாதிரி வந்து வாங்கிங்கன்னா யாரையும் ஓட விட்டுறாதீங்க. சரியா?